வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் எவ்வளவோ கர்ப்பத்தை தரிக்கிறதுக்கான நிறைய பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ நம்ம எதுக்காக பார்க்க போகிறோம்னா, ஒருவேளை முதல் முறையாக ஒரு பெண் karbam தரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப ஓவர் திங்கிங்காக இருக்கீங்க, எப்போவுமே வந்து குழந்தையின்மைக்காக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பில் தான் நீங்கள் ஆல்ரெடி இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஆனால் சில பேர் நம்ம என்ன பண்ணுவோம்னா, குழந்தை இல்லை அப்படின்ற காரணத்துக்காக நமக்கு என்ன அறிகுறியுமே தெரியலையே, அப்போ நம்ம கர்ப்பமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவலையில் வந்து ரொம்ப டவுன் ஆகிடுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது கிடையாது. ஆனால் நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிறத நான் வந்து அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சிக்க விரும்புகிறேன், அப்போ தான் என்னால் சேஃபாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளுக்கு நிச்சயமாக இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். திருமணம் முடிஞ்சிருச்சு, ஒரு வருடம் கிட்ட ஆயிடுச்சு, இன்னும் வந்து karbam தங்கலை. சப்போஸ் எனக்கு வந்து karbam தரிச்சிருந்தது அப்படின்னா நான் எந்த அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் karbam தரிக்கிற பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்குது மறுபடியும் ப்ரெக்னென்ட் ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த கர்ப்ப அறிகுறிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா கர்ப்பத்திற்கும் ஒரே மாதிரியான அறிகுறிகள் வந்து இருக்காது. ஏன்னா நம்மளுடைய சிஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம அம்மாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு இருந்த அறிகுறியை கம்பேர் பண்ணும்போது நமக்கு இருக்க அறிகுறி சில சமயத்தில் வேறு மாதிரி இருக்கும். இவ்வளவு ஏன் நமக்கு வந்து ஃபஸ்ட் pregnancy வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு குழந்தை வந்து பெற்றுட்டோம், இப்போ ரெண்டாவது குழந்தைக்காக நம்ம ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும் போது கூட நமக்கு ஃபஸ்ட் ப்ரெக்னென்சிக்கு இருந்தால் அந்த சிம்டம்ஸ் தான் செகண்ட் ப்ரெக்னென்சிக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஸோ ப்ரெக்னென்சியை பொறுத்து ஒவ்வொரு ப்ரெக்னென்சிக்கும் நமக்கு அறிகுறிகள் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய அறிகுறிகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் karbam உண்டாயிட்டீங்க அப்படின்னா ஒரு இருபத்தெட்டு நாட்களில் இருந்தே உங்களுக்கு வந்து அறிகுறி வந்து தென்பட ஆரம்பிக்கும். ரொம்ப மைன்யூட்டாக கவனிக்கும் பொழுது உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருந்ததுன்னா நிச்சயமாக இருபத்தெட்டு நாட்களில் இருந்தே உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு சிம்டம்ஸே என்னென்னா அதிகப்படியான டயர்ட்னஸ். உங்களால் வந்து நைட்லேயும் வந்து தூங்கிட்டே இருப்பீங்க, பகல்லையும் தூங்கிட்டே இருப்பீங்க. சில சமயத்தில் நம்ம பகலில் தூங்கிட்டோம்னா நைட்டில் தூக்கம் வராது இல்லையா? அந்த மாதிரிலாம் இல்லாமல் எனி டைம் ரொம்ப அப்படியே தூக்கமாக வர மாதிரி இருக்கும். உங்களால் வந்து உட்காரவே முடியாது, அந்த அளவுக்கு டயர்ட்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட் அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். செகண்ட் அறிகுறி வந்து உங்களுக்கு பழக்கப்பட்ட ஸ்மெல்லாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து இப்போ உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். அப்படி இல்லாட்டி ரொம்ப தூரமாக இருந்து வரக்கூடிய வாசனையை கூட சீக்கிரமாகவே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வாசனை வந்து உங்களுக்கு வந்து வித்தியாசமாக தென்படுது அப்படின்னும் பொழுது இது வந்து pregnancy சிம்டம்ஸாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வயிறு வீக்கம். இப்போது நமக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னும் பொழுது ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் வந்து பிரேக் ஆகாது, இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயிற்றில் வந்து கேஸ் மாதிரியான விஷயங்களை வந்து உருவாக்கும். இதனால் நமக்கு வயிறு வந்து வீக்கமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இவ்வளோ நாளாக இல்லை, இப்போ என்ன தொப்பை போட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஃபீல் பண்ணுவோம். அதே போல் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை எதுவுமே இருக்காது, ஆனாலும் வந்து உங்களுக்கு வந்து கேஸ் வெளியே போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ரொம்ப வாடை இல்லாத காற்று மட்டும் வெளியே போகிற மாதிரி இருந்துச்சு, இதே போல் வயிறு வீக்கமாக இருந்துச்சு அப்படின்னா இது ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதே போல் மற்ற ஒரு அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன். கரெக்டாக அந்த பீரியட்ஸ் நெருங்குற நேரத்தில் இருக்குது, இல்லை நாள் தள்ளி போயிருக்கு, இந்த நேரத்தில் உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது, காலையில் வந்து மோஷன் போகிறதுக்கு கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இது karbam உண்டாகிறதுக்கான அறிகுறியாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி குடிக்கிறேன், ஃபைபர் இருக்க ஃபுட்டு நிறைய தான் எடுத்துக்கிறேன், இருந்தாலும் எனக்கு மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இது வந்து ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி அடுத்த ஒரு ரொம்ப முக்கியமான அறிகுறி உங்களுக்கு பிடித்த உணவாக இருக்கும். இப்போ வந்து எப்படின்னா, நான் வந்து ஒரு மசால் தோசை ஃபுல்லாக சாப்பிட்ருவேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இயர்லி ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா அந்த ஒரு மசால் தோசையை உங்களால் முழுசாக சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்தமான உணவே கூட உங்களுக்கு வந்து முழுசாக சாப்பிட முடியாமல், இல்லை அது மேலே வந்து வெறுப்பு வர மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் வாய்க்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது பிடிக்கலை, எச்சில் வந்து நுரைச்சிக்கிட்டே இருக்குது, வாயில் வந்து எச்சில் ரொம்ப சுரந்துக்கிட்டே இருக்குது, எப்படி இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் பொழுது இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஹெச்சிஜி ஹார்மோன் ரொம்ப ப்ராப்பராக வேகமாக சுரக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுக்கான முக்கியமான அறிகுறியாக இதை நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே கடந்து வந்த பிறகு தான் நமக்கு வந்து வாமிட்டிங்கிறது சிலருக்கு வந்து இருக்கும், தலை சுற்றலுங்கிறது இருக்கும். இந்த வாமிட்டிங், தலை சுற்றல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்களுக்கு மேலாகும். அதாவது அறுபது நாட்களுக்கு மேலே தென்படுகின்ற அறிகுறிகளை அதை வந்து வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து முப்பது நாள் தான் இருக்குது, முப்பத்தைந்து நாட்கள் தான் இருக்குது அப்படின்னா ரொம்ப மைன்யூட்டாக இந்த அறிகுறிகள் தான் முதல்ல உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொரு மாதமும் இந்த சிம்டம்ஸை வச்சு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாமல், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்காமல் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகிரும். ப்ரெக்னென்சிக்கு முக்கியமான எதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் தான். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.